Naruto உசுமாக்கிக்கு நம்ம கோகுக்கு இடையில ஒரு பயங்கரமான சண்டை.
இந்த எபிசோடில் வர எல்லாமே கற்பனை தான், எதுவும் உண்மை கிடையாது. இதை உண்மைன்னு நம்புனீங்கன்னா கம்பெனி பொறுப்பாகாது. ஸோ இப்போ வாங்க நம்ம எபிசோடை ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
இந்த எபிசோட ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ அவங்க நம்ம எபிசோட ஸ்டார்ட் பண்ணிடுவோம். நம்ம நருட்டோ ரசிங்கனை நம்ம கோகுவை நோக்கி விட, ஆனால் நம்ம கோகு அதை ஒத்த கையில் அப்படியே பற்றி விட்டுறா.
நம்ம
அப்படி இதை பார்த்தது நம்ம நருட்டோக்கே பயங்கரமான ஷாக்கு. ரசிங்கனை எவ்வளோ கஷ்டப்பட்டு உருவாக்குறா, அப்படி அந்த ஒரு ரசிங்கனை ஒத்த கையாலே தடுத்துட்டான்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. யாரா நீ? ஆனால் ஒன்று மட்டும் தெரியுதுடா, நீ மனுஷனே இல்லைன்றது மட்டும் நல்லாவே தெரியுது அப்படின்ட்டு நம்ம நருட்டோ மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு இருக்க, என்ன தம்பி என்ன அட்டாக்கு கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, பயங்கரமான பிளாஸ்ட் ஏற்படுது அந்த அட்டாக்ல, இருந்தாலும் அதெல்லாம் என்கிட்ட வேலைக்கு ஆகுது. ஸோ இப்போ நம்ம சண்டைக்குள்ளே இறங்கிடலாம்னு நினைக்கிறேன். உன் கூட சண்டை போடுறதை நினச்சி நானும் ரொம்ப சந்தோஷப்படுறேன், வா சண்டை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கு இடையில ஒரு பங்கமான ஒரு சண்டை. நம்ம நருட்டோவும் அவனுடைய ஷேடோ க்ளோன்ஸ் அது இதுன்னு யூஸ் பண்ணி நம்மளோட இவர் கூட சண்டை போட்டு இருக்கான் கோகு கூட. ஆனால் கோகு எல்லாத்தையுமே ஈஸியாக டாஜ் பண்ணி பிளாக் பண்ணிடுறா. அப்படி இதனால நம்ம நருட்டோவால் ஒன்றுமே பண்ண முடியல.
இப்படியே
போய்கிட்டு இருந்துச்சுன்னா நமக்கு சிக்கன் கொடுத்து நம்மளை படுக்க போட்டுருவாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி நம்ம நருட்டோ ஒரு பக்கம் முழுத்தல் மோடுக்கு போயிட்டா. அப்படியே இருந்தாலும் வேறு வழி இல்லை, இவனை எப்படியாவது தோக்கடிச்சாங்கன்னா நான் ஜெயிச்சே ஆகணும்ட்டு நம்ம நருட்டோவும் ஃபுல் ஃபோர்ஸில் சண்டையில் ஈடுபடுறா. அப்படி நம்ம கோகுவும் ஒரு பக்கம் பல பல காட்டு காட்ட ஆரம்பிச்சிட்றா. அப்படி ஈடு கொடுத்து சண்டை போடுறோம். அப்படி நம்மளுடைய நருட்டோ அப்படின்ற ஒரு விஷயமும் நம்மளுடைய கோகுவுக்கு நல்லாவே தெரியுது. இவன் இன்னும் நல்லா சண்டை போடலாம், இன்னும் போட மாட்டான், இவனுக்கு மார்ஷல் ஆர்ட்ஸ் பெருசாக தெரிலன்றது தெரியுது. ஒரு கட்டத்தில் நம்ம நருட்டோ கோகு கிட்ட பொலா வாங்கிட்டா அப்படி.
ஒரு
ஸோ அதனால நம்ம நருட்டோவால் இப்போதைக்கு சுத்தமாக முடியல. அந்த அளவுக்கு பயங்கரமாக அடி வாங்கி மயக்கமே போட்டு விழுந்துட்டா அப்படி மனுஷன். ஸோ இதுக்கப்புறம் நருட்டோவால் எந்திரிக்க முடியாதுன்ற ஒரு விஷயத்த நம்மளுடைய கோகு உணர்ந்துட்டா. அப்படி என்னப்பா தம்பி அதுக்குள்ளே விழுந்துட்ட, சீக்கிரம் எந்திரிப்பா, எந்திரி எந்திரி அப்படின்ட்டு நம்ம கோகு உசுப்பி விட, பட் அவன் எந்திரிக்கவே இல்லையா. சரி வேறு வழி இல்லை, ஆள் மட்டையாயிட்டான்.
ஸோ
ஸோ அதனால் நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் இவனை எந்திரிச்சதுக்கப்புறம் திருப்பி நம்ம பேட்டில் கண்டினியூ பண்ணுறதை பற்றி யோசிப்போம் அப்படின்ற மாதிரி நம்ம கோகு மனசில் யோசிச்சுட்டு சரி வா இவனை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகன்ட்டு அவனுக்குள்ளேயே அவன் பேசி அப்படியே வீட்டுக்கும் கூட்டிகிட்டு போகிறான் அப்படி. ஸோ மயக்கமான நருட்டோவை கோகு தன்னுடைய வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டா. அப்படி வீட்டில் அங்கே ரெஸ்ட் எடுக்க வர்ற அப்படி. ஏன்னா நம்ம நருட்டோ இப்போதைக்கு மயக்கத்தில் இருக்கா அப்படி இல்லை, அதனால. ஸோ இந்த பக்கம் நம்மளோட இவர் இருக்கா அப்படி இல்லை பீரஸ், அவருடைய பிளானட்டை தான் காமிக்கிறோம். ஸோ நம்ம பீரஸோட பிளானட்டில் அந்த பீரஸ் ஏதாவது நம்ம வீசு கிட்ட ஒரு கம்பு இருக்கும், அந்த கம்புக்குள்ளே ஒரு ஆரக்கல் ஃபிஷ் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஸோ அந்த ஆரக்கல் ஃபிஷ் பேச ஆரம்பிக்குது. இப்போ ஒரு பெரிய பிரச்சனை நடக்க போகுது, பெரிய பிரச்சனை நடக்க போகுது, வேற ஒரு மல்டிவர்ஸ்லேருந்து யாரோ நம்மளை நோக்கி வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி அதுவும் சொல்லுது.
ஆபத்து
நம்ம எல்லாரும் அழிய போகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல நம்மளுடைய வீசு இதெல்லாம் கேட்டுட்டு என்ன இந்த ஆரக்கல் ஃபிஷ் திடீர்னுட்டு என்னென்னமோ உளருது, என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி தெரியாமல் முழித்தல்ல இருக்க நம்ம பீரஸ்க்கு பயங்கரமான சாக்கு. ஏ முட்டாளே என்ன உளறிக்கிட்டு இருக்க, நம்ம எல்லாரும் அழிய போகிறோன்ட்டு என்னென்னமோ உளறிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்க, மயிலாடி எனக்கு அதுதான் புரியல, திடீர்னு இந்த மாதிரிலாம் ஆர்கல் ஃபிஷ் பேசி நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. பலாயிரம் வருஷம் கழிச்சு இப்போ தான் இது பேசுது, அதுவும் இந்த மாதிரிலாம் பேசி நான் கேட்டதே இல்லை. நம்மளாக தான் ஏதாவது கேட்டால் தான் நான் சொல்லும், இது எப்படி இதுவாக திடீர்னு சொல்லுது, எனக்கு ஒன்றும் புரியல வீஸ் அப்படின்னு கேட்க, மயிலாட ஆர்கல் ஃபிஷ்ஷால் ஃப்யூச்சரை பார்க்க முடியாது, ஃப்யூச்சரை எதையோ பார்த்துட்டு தான் நம்மக்கிட்ட இந்த மாதிரி எதுவும் சொல்லுதோ என்னமோ. ஏன்னா ஆர்கல் ஃபிஷ்ஷே அதற்காக தானே பிறந்திருக்கு, அதனால அது ஃப்யூச்சரை கண்டிப்பாக ஏதோ பார்த்துருக்கு, அதில் ஏதோ ஒரு பிரச்சனையாயிருக்கு அப்படின்னு இங்கே நம்ம இவர் சொல்லிக்கிட்டு இருக்க வேற ஒரு மல்டிவர்ஸை தான் காமிக்கிறாங்க. அந்த ஒரு மல்டிவர்ஸில் ஒரு பயங்கரமான ஒரு கிங்டம் இருக்குது. அந்த ஒரு கிங்டம் அடைப்பட்டு கிடக்குது, அதுதான் உண்மை. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே இந்த ஒரு கிங்டம் தான். ஸோ இந்த ஒரு கிங்டம் வந்து நம்ம டீமன் கிங்டம்னு கூட சொல்லலாம். இந்த இடத்துல ஏகப்பட்ட இம்மோர்டல் காட்ஸ் எல்லாம் இருக்காங்க. இவங்க எல்லாருமே டீமன் காட்ஸ்னு அழைக்கப்படுறவங்க. ஸோ இவங்களை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்களா என்ன ஏதுன்னு தெரியல. பட் இவங்க எல்லாருமே ரொம்ப பவர்ஃபுல்லானவங்க, கிட்டத்தட்ட செனசமாவுக்கு ஈக்குவலானவங்க, ரொம்ப பவர் லெவலில் அள்ளி போயிருக்கிறவங்க. இவங்களை அழிக்கவும் முடியாது, அதே சமயத்தில் இவங்களை திருப்பி கொண்டு வந்தோம்னா அவ்வளோதான், நமக்கு சோழியை முடிச்சு விட்ருவாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவனுடைய பவர் லெவலும் தக்காளி தாறு மாறு தக்காளி சோறுன்ற மாதிரி தான் பயங்கரமான ஈவில்ஸ். பட் இருந்தாலும் இவங்களுடைய பவர் லெவலை யாராலையுமே ஒப்பிட முடியாது. இப்படிப்பட்ட இந்த டீமன்ஸ் எல்லாம் வெளியே வந்துச்சுன்னா என்ன ஆகும்? பூமி மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட இருக்கிற எல்லா யூனிவர்ஸையும் இவங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்தாங்கனாலே அழிச்சிருவாங்க. கூடிய சீக்கிரத்தில் நம்ம எல்லாரும் கண்டிப்பாக அங்கே போயே தீருவோம் அப்படின்ட்டு ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்க, இந்த பக்கம் ஆபத்து ஆபத்து ரொம்ப பெரிய ஆபத்து, நம்ம சோழியெல்லாம் முடிய போகுது, சோழியெல்லாம் முடிய போகுது அப்படின்ற மாதிரி குடுகுடுப்புக்கார மாதிரி பேச, இதை கேட்டது நம்மளுடைய எவர் வீசு பயங்கரமான ஒரு யோசனைக்கு போயிட்டா அப்படி என்னதாயா நடக்க போகுதுன்னு ஒன்றும் புரியல. நம்ம எவர் பீரஸில் ஆடி போயிட்டா அப்படி. ஸோ இது சொல்லுதுன்னா அப்போ கண்டிப்பாக உண்மைதான், நம்ம எல்லாரும் சாக போகிறோம் போல இருக்கே அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்க நம்மளுடைய வெஜிட்டா என்ன வளரிக்கிட்டு இருக்கீங்க பீரஸ், என்னத்தை சாக போகிறோம், என்னென்னமோ வளர்றீங்க அப்படின்ற மாதிரி நம்ம வெஜிட்டாவும் கேட்குறான். நம்ம வெஜிட்டாவும் அங்கே தான் இருக்கான் போல இருக்கு, இங்கே என்ன நடக்குதுன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா பீரஸ் அப்படின்ட்டு ஒரு மாதிரியா நம்மளுடைய வெஜிட்டா எப்பயும் போல கோமா தான் இருப்பா. அப்படியே அந்த மாதிரி கேட்க நம்மளுடைய பீரஸ் அப்போ தான் சொல்கிறா அப்படி ஆர்கால் ஃபிஷ் இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்கு. ஸோ அது ஃபியூச்சரை பார்க்கக்கூடியது. ஸோ அது ஃபியூச்சரில் நம்ம எல்லாரையும் அழிக்கிறதுக்காக யாரோ வரப்போகிறாங்க போல இருக்கு, ரொம்ப பவர்ஃபுல்லான காட்ஸாக இருப்பாங்களோ அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் இடையில ஒன்றுமே புரியல. இந்த பக்கம் நம்ம நருட்டோ இருக்கா அப்படில, அவர் எந்திரிச்சிட்டா. இப்போ நான் எங்கே இருக்கேன், இது எந்த இடம், இந்த மாதிரி ஒரு இடத்த நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லையே, ரொம்பவே வித்தியாசமான இடமா இருக்குது, யார் இடத்துல இப்போ நான் இருக்கேன் அப்படின்னு கேட்க நம்ம கோகுவோடைய வாய்ஸ் கேட்குது. ஸோ நம்ம நருட்டோவும் நம்மளுடைய கோகு இருக்கான்ல அவனை பார்த்துட்றான். நீ இப்போ என்னோட வீட்டில் தான் இருக்க, இப்போ எப்படி இருக்கு உன் உடம்பு பரவாயில்லையா அப்படின்ற மாதிரி நம்ம நருட்டோ கேட்குற. அப்படி நீ பயங்கரமான சண்டை நல்லாவே போட்ட, ஆனால் கடைசியில் நீ மயக்கம் போட்டு விழுந்துட்ட, அதான் உன்னை நான் என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி நம்மளுடைய நருட்டோ ரொம்பவே நல்ல விதமாக பேசுகிறேன்னா, இதை பார்த்தது நம்மளுடைய நருட்டோ அதாவது நம்ம கோகு நல்ல விதமாக பேசினா அதுதான் நம்ம நருட்டோ கேட்டு பயங்கரமான ஷாக் ஆகிட்டா. அப்படி இவன் நல்லவன் தான் போல இருக்கு அப்படின்ட்டு சொல்ல நம்மளுடைய கோகு, நீ நல்லாவே சண்டை போட்டப்பா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, இருந்தாலும் நீ கொஞ்சம் வீக்காக இருக்கிற, நீ கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங் ஆனேன்னா அவங்க கூட சண்டை போடுறதுக்கு எனக்கும் வசதியாக இருக்கும். பை the வே என்னோட பேர் கோகு, நான் உன்கிட்ட சொன்னா நான் இல்லையான்னு கூட எனக்கே ஞாபகம் இல்லை அப்படின்ட்டு சொல்ல, அது எனக்கும் நீ சொன்ன மாதிரி ஞாபகம் இல்லை, ஆனால் என்னுடைய பேர் நாருட்டோ உசுமாக்கி. இந்த உசுமாக்கின்றது என்னுடைய பிளட் லைன் கிடையாது. Sorry for the interruption. இந்த ஒரு விஷயம் நம்ம நருட்டோக்கே தெரியாது. ஸோ நம்ம நருட்டோ என்ன சொல்கிற அப்படின்னு, நான் கூடிய சீக்கிரத்தில் என்னோட லீஃப் வில்லேஜுக்கு ஒக்காகேவாவே, நான் இந்த யூனிவர்ஸை சேர்ந்தவன் கிடையாது அப்படின்ற விஷயத்தெல்லாம் சொல்லிடுறா. அப்படி ஸோ இது எல்லாத்தையும் நம்மளோட இவர் இருக்கா அப்படி இல்லை கோகு அதை கேட்டு ஷாக்காரு. அப்படின்னு இந்த யூனிவர்ஸை சேர்ந்தவன் கிடையாதா அப்படின்னா இந்த ஹொக்காகேனா என்னது, என்ன ஹொக்காகே கக்காகேன்ட்டு என்னென்னமோ வளர்ற, ஆனால் எனக்கு அதெல்லாம் எதுவும் புரியலை. பட் இருந்தாலும் ஒரு விஷயம் புரியுது, இந்த உலகத்துக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் புரியுது. ஸோ பை the வே நீ உன் உலகத்துக்கு போகிறதுக்கு என்ன பண்ணுமோ உனக்கு நான் ஹெல்ப் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன் அப்படின்ற மாதிரி நம்ம கோகு சொல்லிடுற. அப்படி இவனை நான் நல்லவன்னு நினச்சேன், ஆனால் இவர் ரொம்ப நல்லவனாக இருக்கிறான் அப்படின்ற மாதிரி நம்மளுடைய நருட்டோவும் நினைக்கிறா. அப்படி சரி எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நீங்கள் ஒருத்தன் கிடச்சிட்டா, ஸோ நம்ம வேலையை முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி நம்ம நருட்டோ ஒரு பக்கம் யோசிக்கிறா.
பி
மனசில் நம்ம நருட்டோ நினச்சிக்கிட்டு இருக்கா அப்படி எப்படியாவது இந்த ஜெனோசாமா அப்படின்றவரை பார்த்து மீட் பண்ணி எப்படியாவது அவர்கிட்ட சொல்லிடணும். அவர் பட் எங்கே இருப்பார் என்ன ஏதுன்னே நமக்கே தெரியாதே, நம்ம கோகுட்ட கேட்கலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க.
என்னப்பா என்னமோ பயங்கரமாக யோசிக்கிற போலக்கு, என்ன யோசிக்கிற
அப்படின்ட்டு நம்மளுடைய கோகுவும் கேட்குறா. அப்படி என்ன யோசிச்சாலும் எனக்கு என்கிட்ட ஏதாவது கேட்கணும்னு தோணுச்சுன்னா கேளு. ஸோ இப்போ உலகத்துக்கு போகணும்னா அதுக்கு நம்மக்கிட்ட ஒரே ஒரு அறிவாளி தான் இருக்காங்க, அவங்கக்கிட்ட நம்ம போவோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, இவங்ககிட்ட கேட்கலாமா வேணாமான்னு கூட நமக்கே இன்னும் ஒன்றும் புரியலையே, இவன் நல்லவனா கெட்டவனான்னு யோசிச்சுக்கிட்டு நம்ம கோகு சலால்னு பறக்கிற. அப்படியே அதை பார்த்தது என்ன ஒரு மனுஷனால் எப்படி பறக்க முடியும், இவன் கண்டிப்பாக மனுஷனாக இருக்க வாய்ப்பே இல்லைங்கடா அப்படின்ற மாதிரி நம்மளுடைய கோகு இதுதான் நம்ம நருட்டோ யோசிக்க, என்னதான் இவன் மனுஷனா இல்லட்டினால இவனுக்குள்ள ஒரு நல்ல மனசு இருக்குது அப்படின்றது மட்டும் நம்ம நருட்டோவுக்கு நல்லாவே புரியுது. எப்பா என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்க, வா நம்ம சீக்கிரமாக அந்த இடத்த நோக்கி போகணும்ல, புல்மாவோடைய வீட்டுக்கு தான் போக போகிறோம் அப்படின்ட்டு சொல்ல, ஆமால உனக்கு தான் புல்மா யாருன்னே தெரியாதோ, சரி உன்னை அந்த உலகத்தை விட்டு உன் உலகத்துக்கு அனுப்புறதுக்கு அவள் ஒருத்தியால் மட்டும்தான் முடியும், ஸோ அதனால நம்ம அவகிட்ட தான் போக போகிறோம் அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிறான்ட்டு எனக்கு ஒன்றுமே புரியலையே, யார் அந்த புல்மா, நான் இந்த உலகத்தை விட்டு போகணுமா, என்னென்னமோ நடக்குதுடா இந்த உலகத்தில்.
ஓ
சரி என்னவா இருந்தாலும் பார்த்துக்கலாம், அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை, இந்த உலகத்தை காப்பாற்றுறதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த உலகத்துடைய சூப்பர் ஹீரோவாக இவன் தான் இருப்பான்னு நினைக்கிறேன். ஸோ அதனால இவனும் நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி மைண்டுக்குள்ளே கால்குலேஷனை நம்ம கோகு போட்டுக்கிட்டு இருக்கா. அப்படி சரி வா நம்ம இங்கேருந்து கிளம்புவோம். இப்போ கிளம்புனா தான் புல்மா அவள் வீட்டில் இருப்பாளா இல்லையான்னு கூட தெரியாது, எங்கேயாவது வெளியே போயிடுவா. அதுக்கப்புறம் அவள் வரதுக்கே கிட்டத்தட்ட எவ்வளோ நேரம் ஆகும்னு உனக்கு தெரியுமா? ஸோ அதனால நம்ம சீக்கிரமாக போனால் தான் உண்டு, வாடா மண்டு அப்படின்ட்டு நம்மளுடைய கோகு, அதாவது நம்மளுடைய இவரை உசுமாக்கி நருட்டோவை அழைச்சிக்கிட்டு போக, இந்த பக்கம் நம்மளுடைய எல்லா வில்லன்ஸையும் தான் காமிக்கிறாங்க. நேரம் வந்துருச்சு, இப்போ நம்ம எல்லாரும் வெளியே போகிறதுக்கான நேரம் வந்துருச்சு. இந்த உலகத்தை நம்ம தான் இனி ஆள போகிறோம், அதை அழித்து நம்ம ரொம்ப சந்தோஷப்பட போகிறோம். ஸோ யாராலையும் நம்மளை தடுக்கவே முடியாது.
இந்த உலகமே நமக்கு தான் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க அதுக்கான நேரம் வந்துருச்சுன்றது எனக்கும் நல்லாவே புரியுது. ஸோ அதனால நம்ம தான் இந்த உலகத்தை மொத்தமாக அழிக்க போகிறோம். இங்கேருந்து கூடிய சீக்கிரத்தில் வெளியே போக தான் போகிறோம். இப்படி பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பக்கம் பீரஸ் ஒரு பக்கம் இந்த உலகத்தில் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, நம்ம அழிய போகிறோமா இல்லையான்றது கூட ஒன்றும் புரியல. ஆனால் எனக்கு ஒரு விஷயம் மட்டும் நல்லாவே தெரியும், ஜெனோசாமாவோட பவர்ஃபுல்லானவங்க யாரும் இல்லை அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறதோட இந்த ஒரு எபிசோட் முடியுது. இந்த ஒரு எபிசோட் பிடிச்சிருக்கா இல்லையான்றதை கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. அப்புறம் thanks for வாட்சிங். Tata, bye bye, see you soon.